கடந்த இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடலூர் முதுநகர் காவல் நிலையத்தில் ஒரு கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதில் நான்கு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். அதில் முக்கிய குற்றவாளியான வசந்த் என்ற ஐயப்பனை நாங்கள் மேற்கொண்டு விசாரணை செய்தோம். அவர் கொடுத்த தகவலின் பேரில் இந்த கஞ்சா வந்து ஆந்திரா மாநிலத்திலிருந்து நமக்கு வருதுன்னு தகவல் சொன்னார். அதன் பேரில் வந்து துணை கண்காணிப்பாளர்கள் ரூபின் மற்றும் பண்ருட்டி துணை கண்காணிப்பாளர் ராஜா ஆகியோர் மேற்பார்வையில் இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. ஆய்வாளர் கதிரவன் மற்றும் தவசெல்வம், ஆனந்தகுமார் ஆய்வா உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் இந்த தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படைகளுடைய தீவிர விசாரணையில் ஆந்திர மாநிலம் விஜயவாடா அருகே, அதாவது ரயில்வே ஸ்டேஷன் அருகே வந்து இந்த இவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே ஒரு ஆறு நபர்கள், அதாவது ஆந்திராவை சேர்ந்த சாய் கணேஷ் மற்றும் சின்ன பிள்ளையார் மேடை சேர்ந்த ஆகாஷ் மற்றும் அரவிந்த், இந்த மூணு பேரை பிடிக்கிறாங்க. பிடிக்கும் பொழுது இருபத்தி ஒரு கிலோ கஞ்சா அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அப்போ கூட இருந்த மூணு பேர் ஓடிட்டாங்க. அந்த மூணு பேரையும் தனிப்படையர் தனிப்படையினர் வந்து பிடிச்சிருக்காங்க. அந்த மூணு பேர் வந்து சென்னையை சேர்ந்தவர்கள். அவங்க பேர் வந்து Gokul and Radhakrishnan and Arjun. So இப்போ மொத்தம் வந்து ஆறு நபர்களை நம்ம பிடித்திருக்கிறோம். அதில் வந்து இருபத்தி ஒரு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இவங்க எங்கெங்கன்னா நம்ம இதில் வந்து இரண்டு பேர் வந்து நம்ம மாவட்டத்தை சார்ந்தவர்கள். ஸோ இவங்க வந்து இந்த கஞ்சாவை ரயில் மூலமாக கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்ம கடலூர் மற்றும் பண்ருட்டி, நெய்வேலி, குள்ளஞ்சாவடி பகுதியில் வந்து விற்பனை, அதாவது சில கீழே இருக்கக்கூடிய சப்டீலரை வைத்து விற்பனை செய்வதாக தெரிய வருகிறது. ஸோ இதன் மூலம், அதாவது இந்த வருடத்தில் கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரை இந்த நான்கு மாதங்களில் அறுபத்தி ஒன்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நூற்றி எழுபத்தி ஆறு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நூற்றி நாற்பத்தி ஒரு கிலோ கஞ்சா வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பனிரெண்டு பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். அதனால் இந்த கஞ்சாவை தடுக்கும் நடவடிக்கை மிக தீவிரமாக கடலூர் மாவட்டத்தில் வந்து செயல்பட்டு வருகிறது. அதுபோல் கஞ்சாவை விற்பனை செய்தார்களோ இல்லை வைத்திருந்தார்களோ கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது.
சார், இந்த கஞ்சா வந்து மேக்ஸிமம் வந்து ட்ரெயின் வழியாக தான் சார் வருது. அதனால் ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம ஏதாவது கண்காணிப்பு பணி பண்ணி.
இல்லை, அதில் வந்து ஆர்பிஎஃப்பும் பண்ணுறாங்க. நம்ம ஒரு ஸ்பெஷல் டீமும் வந்து அந்த முக்கியமான நம்ம சஸ்பெக்ட் பண்ணுற ட்ரெயினில் வந்து காலையில் வந்து நம்ம வெரிஃபை பண்ணுறோம். அந்த வர்ற நேரத்தில் வந்து வெரிஃபை பண்ணுறோம். அதில் கிடைத்த தகவல், அங்கே ஒரு சில குவான்டிட்டி பிடிச்சோம். அதில் கிடைத்த தகவல் தான் மேற்கொண்டு நம்ம ஆந்திராவிலே போய் பிடிச்சோம்.